இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது மனித நேயத்தையும் அறத்தையும் வலியுறுத்தும் இந்த நாற்பத்தி இரண்டு பாவங்களின் பட்டியல் மகான் vallalar செய்த ஒரு சக்தி வாய்ந்த சுய விசாரணையாகும். இறைவா, நான் கேட்கிறேன், நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ? வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ? தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ? கலந்த சிநேகரை கலக்கு செய்தேனோ? மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ? குடிவழி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ? ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ? தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ? மண்ணோரையும் பேசி வாழ்வர விழந்தேனோ? உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ? களவு செய்வோர்க்கு உறவு சொன்னேனோ? பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ? வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ? வேலையிட்டு கூலி குறைத்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? கோள் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ? நட்டாற்றின் கை நடுவிலே நழுவ விட்டேனோ? கலங்கியுளத்தோரை காட்டிக் கொடுத்தேனோ? கற்பழிந்தவனை கலந்திருந்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கருப்பம் வலித்து கழித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கெடுத்துரைத்தேனோ? பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ? பசியை கூட்டில் பதக்க அடைத்தேனோ? கன்றுக்கு பாலுண்ணா தட்டை அடித்தேனோ? ஊன் சவை பூண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ளம் குளம் தூர்த்தேனோ? வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ? பகை கொண்டு அயலோர் பயிரழித்தேனோ? பொது மண்டபத்தை பூடித்தித்தேனோ? ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ? சிவனடியாரை சீறி வைத்தேனோ? தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ? சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ? தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனோ? தெய்வமிகழ்ந்து செருக்கடைந்தேனோ? என்ன பாவம் செய்தேனோ? இன்னதென்று அறியேனே.